அனைவருக்கும் வணக்கம். அரசு மேல்நிலைப் பள்ளி, பெருமங்கலம், கள்ளக்குறிச்சி மாவட்டம். பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காலை ஒன்பது மணிக்கு மாணவர்களை ஊக்குவிக்கும் விழா, சிகரத்தை நோக்கி மேலும் ஒரு படி. சி- சிறப்பு விருந்தினராக ஏ கலியமூர்த்தி ஐபிஎஸ் ஐயா அவர்கள் சிறப்பு உரையாற்ற வருகிறார். அனைவரும் வருக. நன்றி.
இந்த நிகழ்வு நேரலை காண G H S S Perumangalam என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
அனைவருக்கும் வணக்கம். அரசு மேல்நிலைப் பள்ளி, பெருமங்கலம், கள்ளக்குறிச்சி மாவட்டம். பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காலை ஒன்பது மணிக்கு மாணவர்களை ஊக்குவிக்கும் விழா, சிகரத்தை நோக்கி மேலும் ஒரு படி என்ற விழாவில் டாக்டர் ஏ கலியமூர்த்தி ஐபிஎஸ் ஐயா அவர்கள் சிறப்பு உரையாற்ற வருகிறார். அனைவரும் வருக. நன்றி.
இந்த நிகழ்வை நேரலை காண எங்கள் பள்ளி G H S S Perumangalam school என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.